நாட்டு படையும் இந்த நாட்டு மன்னன் எடுத்த எந்த படையெடுப்பும் அக்ரஹாரத்துக்குள்ளே நுழைந்ததில்லை. முத முதல்ல அக்ரஹாரத்துக்குள்ளே நுழைந்த படை என்று சொன்னா அது இஸ்லாமியர் படை தான். அடிச்சு நகர்த்தி படையெடுத்து உள்ள போகும்போது பாரபட்சம் பார்க்காம பாப்பானார் மேல அடிச்சு நவுத்துனாங்க பாருங்க. அந்த காழ்ப்புணர்ச்சி தான் இன்றைய வரைக்கும் அந்த வெறுப்பு அவர்களுக்கு இஸ்லாமியர்கள் மேலே தொடர்ச்சியாக இருக்கு எல்லாம் இருக்கிறதே. இது எதனால? இது பார்ப்பன பண்பாட்டு படையெடுப்பினுடைய தாக்கத்தினால அல்லவா? அதே போல சங்க இலக்கியத்திலே ராமாயண மகாபாரத செய்திகள், பாரதத்துக்கு அந்த போர் நடந்தப்ப போய் சோறு போட்ட அரசன் இங்க இருந்தான் அப்படின்லாம் எழுதி வச்சிருக்கிறியடா, இதெல்லாம் சரியான்னு கேட்டார் பெரியார். ஆனால் அந்த பண்பாட்டு அடையாளம் சீர்கெட்டு கிடக்கும் பொழுது அதை சீர்படுத்த நினைத்தவர் பெரியார். அது மட்டுமல்லாமல் அந்த மொழிக்கு ஆபத்து வந்த பொழுதும் முதன் முதலாக களம் அமைத்தவரும் பெரியார் தான். எனவேதான் தோழர்களே, மொழி போராட்டம் என்பது வெறும் மொழி போராட்டம் மட்டுமல்ல, இது ஒரு பண்பாட்டு திணிப்பை, பண்பாட்டு ஆதிக்கத்தை, வடவர் எதிர்ப்பை உள்ளடக்கிய போராட்டம். வடக்கு பிற்போக்கானது, தெற்கு முற்போக்கானது எழுதி வைத்தார். சிவபெருமான் வடக்கிலே திருமணம் செய்த பொழுது எல்லோரும் வடக்கிற்கு போனதினாலே தெற்கு உயர்ந்து விட்டது, வடக்கு தாழ்ந்து விட்டது. அதை சமப்படுத்துவதற்காக அங்கு இருந்து அகத்தியனை சிவபெருமான் அனுப்பினார். அகத்தியன் இங்கே வந்து காலிலே அழுத்தினான், தெற்கு தாழ்ந்தது என்று ஒரு கதை எழுதி வைத்திருக்கார். இதுவும் இலக்கண மரபு, தமிழ் இலக்கணத்துல இருக்கு. இப்போ ஐஐடியில எல்லாம் அகத்தியரை பத்தி ஆராய்ச்சி பண்றதுக்கு புகுந்துட்டான் நிறைய பேர். மாட்டு மூத்திரம், அகத்தியர், இப்படி போயிடுச்சு தமிழ்நாட்டினுடைய அரசியல் போக்கு. தெற்கு ஏன் தாமரையை மலர விடாமல் தடுக்கிறது? வடக்கு ஏன் தாமரைக்கு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு சாகிறது? தெற்கு ஏன் எந்த ஒரு பொருளையும் அறிவின் கண் கொண்டு சிந்திக்கிறது? வடக்கு ஏன் மதவெறி கலவரத்திலேயே தன்னுடைய வாழ்நாளை கழிக்கிறது என்பதையெல்லாம் ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய பரந்து விரிந்த சமூக பார்வையோடு இந்த தலைப்பை அணுக வேண்டும். ஏன் எந்த ஒரு இஸ்லாமிய மேடையிலையும் நீங்கள் நோன்பு திறக்கிற இந்த காலகட்டத்திலும் கூட ஒரு கருப்பு சட்டைக்காரரை அழைத்து பேச சொல்லுகிறீர்கள் என்று சொன்னால் அதற்கு காரணமாக திகழ்ந்தவர்களிலே நீதி கட்சியின் முன்னோடிகள் மூவர். அந்த மூவரிலே டாக்டர் நடேசனார் சட்டமன்றத்தில் பேசுகிறார். பார்ப்பனர் அல்லாத மக்களுக்கு உரிமை வேண்டும் என்று சொல்லி பேசுகிறார். அப்பொழுது எதிர்க்கட்சி வரிசையிலே இருந்தவர்கள் கேட்கிறார்கள், பார்ப்பனர் அல்லாதார் என்றால் யார் என்று கேட்கும் பொழுது டாக்டர் நடேசனார் சொன்னார், பார்ப்பனர் தவிர்த்த கிறிஸ்துவர், இஸ்லாமியர், பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் சேர்த்துதான் நான் பேசுகிறேன். இவர்கள் அனைவரும் சேர்ந்தவர்கள்தான் பார்ப்பனர் அல்லாத மக்கள் என்று நான் குறிப்பிடுகிறேன் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று நான்கிலேயே பதிவு செய்தவர், சட்டமன்றத்திலே பதிவு செய்தவர் நீதி கட்சியினுடைய மூன்று தலைவர்களிலே ஒருவரான டாக்டர் நடேசனார்.
கலைஞர் ஒன்று சொல்லுவார், ஐம்பெரும் முழக்கம் அப்படின்னு கலைஞர் கொடுத்தார். அண்ணா இறந்ததற்கு பிறகு அண்ணா வழியில் அயராது உழைப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே திருவோம், வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம், மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே சுயாட்சி. அந்த ஐம்பெரும் முழக்கத்திலே ஒன்று சொல்வார், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். இந்தி திணிப்பை எதிர்ப்போம் என்பது வேறு, இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என்பது வேறு. என்ன காரணம்னா, அவன் திணிச்சுக்கிட்டே இருப்பான், நாம எதிர்த்துக்கிட்டே இருக்கணும். அப்ப இந்தி திணிப்பை அவர்கள் திணிப்பதை கைவிடுவதாக இல்லை, நாமும் எதிர்ப்பதை கைவிடுவதாக இல்லை. இந்த போராட்டம் என்பது இன்றைக்கு நேற்றைக்கல்ல, ஏறத்தாழ இந்த போராட்ட இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கான வரலாறு என்பது ஒரு தொண்ணூறு ஆண்டு காலத்திற்கும் மேலானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இந்த சென்னை மாகாணம், அன்றைக்கு தமிழ்நாடு கிடையாது, சென்னை மாகாணம். அந்த சென்னை மாகாணத்திலே வெள்ளைக்காரன் காலத்து ஆட்சியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய அரசியல் சட்டம் என்று ஒரு சட்டத்தை அவர்கள் உருவாக்கினார்கள். வெள்ளைக்காரன் காலத்திலேயே இந்தியன் ஆக்ட் அப்படின்னு பேர். அந்த இந்திய சட்டத்தின்படி ஆட்சி பொறுப்பினை காங்கிரஸ் கட்சி ஏற்றுக்கொண்டது. அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியில இருந்த ராஜாஜி அவர்கள் இந்த சென்னை மாகாணத்தின் பிரதம மந்திரியானார். அன்றைக்கு முதல் மந்திரி கிடையாது, பிரதம மந்திரி என்று சொல்லுவார், பிரதம அமைச்சரானார் இந்த சென்னை மாகாணத்தில். வந்த உடனேயே அவர் செய்த வேலை என்னவென்று சொன்னா, தமிழ்நாட்டின் பள்ளிகளிலே கட்டாய இந்தியை திணித்ததுதான். அதாவது இந்தின்னா இப்ப என்ன சொல்றான்னா, நீங்க விரும்பினா படிச்சுக்கலாம், எந்த மொழி வேணாலும் படிச்சுக்கலாம், இருக்கிற வரைக்கும் படிக்கலாம், மூன்றாவது மொழியா ஏதாவது ஒரு மொழி தான் தெரிஞ்சுக்கிட்டா நல்லது தானே அப்படின்லாம் சொல்றான் இல்லையா? ஆனால் அன்றைக்கு வந்தது என்பது பெரியார் எதிர்த்த, மறைமலையடிகளார் எதிர்த்த, நாவலர் சோமசுந்தர பாரதியார் எதிர்த்த, தமிழ் அறிஞர்கள் எல்லாம் களம் கண்ட முதலாவது மொழிப்போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ராஜாஜி ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது கட்டாய இந்தி. நீங்கள் கட்டாயம் படித்தே தீரணும், அதிலே தேர்ச்சி அடைந்தால்தான் அதுக்கு அடுத்த பள்ளி வகுப்புக்கு போக முடியும். அப்ப ராஜாஜி கட்டாய இந்தியை திணிப்பதற்கு பள்ளிக்கூடம் இருந்திருக்கு, முப்பத்தி எட்டுல பள்ளிக்கூடம் இருந்திருக்கு, அதனாலதான் அவர் இந்தியை திணிக்கிறார். அப்ப அந்த பள்ளிக்கூடம் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னா, அதற்கு முன்பாக இந்த இந்திய சட்டத்திற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலேயே நீதி கட்சி என்கிற ஜஸ்டிஸ் பார்ட்டி, இன்றைக்கு இருக்கிற திராவிட அமைப்புகளுக்கெல்லாம் முன்னோடி அமைப்பான தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்கிற நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலே இந்த மண்ணிலே ஆட்சிக்கு வந்து, சென்னை மாகாணத்திற்கு ஆட்சிக்கு வந்து இந்தியாவிலேயே பெண்களுக்கு முதன் முதலாக வாக்குரிமை கொடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுல.
அப்படிப்பட்ட ஒரு புரட்சிகரமான முற்போக்கான நீதி கட்சி. அந்த நீதி கட்சியினுடைய தலைவர்களிலே மூன்று பேர் தலைவர்கள். நீங்கள் இந்த வரலாற்று செய்திகளை எல்லாம் தெரிந்து கொண்டால்தான் களத்தில் நின்று சங்கிகளை எதிர்த்து நாம் குரல் கொடுக்க முடியும். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலே தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்கிற நீதி கட்சி ஆட்சி பொறுப்புக்கு வரும் பொழுது அதற்கு மூன்று தலைவர்கள், மூன்று பேர் பெரும் தலைவர்களா இருந்தாங்க. ஒருத்தர் சர் பிட்டி தியாகராயர் என்பவர், சென்னை மாநகர மன்றத்தில் இன்றைக்கும் அவருடைய சிலை இருக்கும், நீங்கள் போய் பார்த்துக்கலாம். அந்த சர் பிட்டி தியாகராயர் ஒருவர். இன்னொருத்தர் டாக்டர் டி எம் மாதவன் நாயர். பார்ப்பனர் அல்லாத பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு உரிமை வேண்டும், அரசியல் உரிமை வேண்டும் என்பதற்காக வெள்ளைக்காரனோடு வாதாடி போராடி லண்டன் மாநகருக்கு சென்று லண்டன் மாநகரத்திலே இறந்து போய் அங்கேயே புதைக்கப்பட்டவர் டாக்டர் டி எம் நாயர். இன்னொருத்தர் டாக்டர் நடேசனார். சென்னையிலே திராவிடன் ஹவுஸ் என்பதான ஒரு முதல் விடுதியை நடத்தியவர் டாக்டர் நடேசனார். இதுல நல்லா தெரிஞ்சுங்க, பார்ப்பனர் அல்லாதார் இயக்கத்திற்கும் இந்த திராவிடர் இயக்கத்திற்கும் இஸ்லாமிய கிறிஸ்துவ மத சிறுபான்மை மக்களுக்குமான உறவு எங்கிருந்து தொடங்குகிறது என்று சொன்னால், ஏன் எந்த ஒரு இஸ்லாமிய மேடையிலையும் நீங்கள் நோன்பு திறக்கிற இந்த காலகட்டத்திலும் கூட ஒரு கருப்பு சட்டைக்காரரை அழைத்து பேச சொல்லுகிறீர்கள் என்று சொன்னால், அதற்கு காரணமாக திகழ்ந்தவர்களிலே நீதி கட்சியின் முன்னோடிகள் மூவர். அந்த மூவரிலே டாக்டர் நடேசனார் சட்டமன்றத்தில் பேசுகிறார், பார்ப்பனர் அல்லாத மக்களுக்கு உரிமை வேண்டும் என்று சொல்லி பேசுகிறார். அப்பொழுது எதிர்க்கட்சி வரிசையிலே இருந்தவர்கள் கேட்கிறார்கள், பார்ப்பனர் அல்லாதார் என்றால் யார் என்று கேட்கும் பொழுது டாக்டர் நடேசனார் சொன்னார், பார்ப்பனர் தவிர்த்த கிறிஸ்துவர், இஸ்லாமியர், பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் சேர்த்துதான் நான் பேசுகிறேன், இவர்கள் அனைவரும் சேர்ந்தவர்கள்தான் பார்ப்பனர் அல்லாத மக்கள் என்று நான் குறிப்பிடுகிறேன் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று நான்கிலேயே பதிவு செய்தவர், சட்டமன்றத்திலே பதிவு செய்தவர் நீதி கட்சியினுடைய மூன்று தலைவர்களிலே ஒருவரான டாக்டர் நடேசனார். அந்த மரபின் தொடர்ச்சி தான் இன்றைய வரைக்கும் நாம் இந்த பார்ப்பனர் ஆதிக்கத்தை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே நண்பர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சி பொறுப்புக்கு வந்த நீதி கட்சி தான் முதன் முதலாக பொதுப்பள்ளி முறையை கொண்டு வந்து இங்கே நிறைய பள்ளிக்கூடங்களை திறந்தது. நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த சீமான் மாதிரி ஆட்கள்லாம் சொல்றாங்க, ஔவையார் படிக்கலையா, கபிலர் படிக்கலையா, வெள்ளைக்காரன் வந்து தான் படிக்க வச்சானா, திராவிட கட்சி வந்து தான் படிக்க வச்சுதா எங்களை, எங்க பாட்டி முப்பாட்டி படிக்கலையா, எங்க முப்பாட்டன் படிக்கலையானா உன் பாட்டன் என்னடா படிச்சான்? சீமானுடைய பாட்டனின் கல்வி தகுதி என்ன?
இப்படி பேசுகிற சங்கிகளின் தாத்தாக்கள் எந்த எந்த மொழியில கையெழுத்து போட்டாங்க? அவனுடைய கல்வி தகுதி. நீ ஏன் ஔவையாருக்கு போற? நீ ஏன் சங்க காலத்துக்கு போற? சங்க காலத்திற்கு பிறகு பார்ப்பனர் ஆதிக்கத்தால் தாக்குண்ட ஒரு சமூகமாக, புற்றுநோய் பாதிக்கப்பட்ட ஒரு சமூகமாக மாறிவிட்டது இந்த தமிழ் சமூகம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அதற்கு பிறகு வந்த மன்னர்கள், அது சேரனாக இருந்தாலும் சரி, சோழனாக இருந்தாலும் சரி, பாண்டியனாக இருந்தாலும், எவனா இருந்தாலும் சரி, கோவில் கட்டினானே தவிர பள்ளிக்கூடம் கட்டியதாக வரலாறு இல்லை. இங்கே பாடசாலைகள் இருந்தது அனைத்தும் வேத பாடசாலைகளே. மக்கள் வரிப்பணத்திலே பார்ப்பனர்களின் வேதங்களை கற்றுக் கொடுப்பதற்கான வேத பாடசாலைகள் தான் இருந்தனவே தவிர பள்ளி பிள்ளைகளுக்கான பொது பாடசாலைகள் இல்லை. வெள்ளைக்காரன் வருகிற வரை. சொல்ல சொல்லுங்க, எந்த மன்னனுடைய ஆட்சி காலத்துல வீராதி வீர வீரபத்திரன் பேரன் வீரபாண்டிய கட்டபொம்மை வீரபாண்டியன், மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன், ராஜாதி ராஜ ராஜராஜ சோழன், யாருடைய ஆட்சியா இருந்தாலும் சரி, எல்லா பிள்ளைகளும் இன்னைக்கு யூனிஃபார்ம் போட்டுட்டு சீருடை போட்டுட்டு அழகழகழகா பள்ளிக்கூடம் போகுது பாருங்க. அந்த மாதிரி ஒரு மன்னன் ஆட்சி காலத்துல பள்ளிக்கூடம் போனாங்க பிள்ளைகள்? சொல்ல சொல்லுங்க. கிடையாது. குடிமை வச்சுட்டு பஞ்சகச்சம் கட்டிக்கிட்டு பூணூல் போட்டுட்டு வேத பாடசாலையில படிச்சான். அவனுக்கு மானியங்கள் கொடுத்தான், சர்வ மானியம் கொடுத்தான், நிலங்களை தானமாக கொடுத்தான், சாப்பாட்டுக்கு நூறு ஏக்கர் விளையிற நெல்லை அப்படியே கொடுத்தான். இதுதான் இந்த நாட்டு ராஜாதி ராஜாக்கள் மன்னர்களுடைய ஆட்சி காலம். இதுல ஒரு சில பேருடைய ஆட்சியை நாம் பொற்காலம் என்று பெருமைப்பட்டுக் கொள்கிறோம், அவ்வளவுதான். அந்த நிலையிலே முதன் முதலிலே வெள்ளைக்காரன் வந்ததற்கு பிறகு இங்கே தமிழ்நாட்டிலே சென்னை மாகாணத்திலே நீதி கட்சி வந்ததற்கு பிறகு கல்வியை ஒரு மடை திறந்த வெள்ளம் போல பரவ விட்டோம். அப்ப இந்த கல்வி கண்ணை முடக்கணும்னு முத முதல்ல ராஜாஜி எடுத்த முடிவு தான் இந்தி திணிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ராஜாஜி ஆட்சி ரெண்டு ஆண்டுகள் இருந்தது. அவர் வீட்டுக்கு போயிட்டார். காங்கிரஸ் கட்சி எல்லாம் ராஜினாமா பண்ணிட்டாங்க. ஏன்னா இரண்டாவது உலக போர் வந்தது. அந்த இரண்டாவது உலக போரிலே இந்திய படையையும் ஈடுபடுத்தினார்கள் வெள்ளைக்காரர்கள். உடனே காங்கிரஸ் கட்சியிலே காந்தி என்ன பண்ணார்னா, எங்களை கேட்காம, காங்கிரஸ் கட்சியை கேட்காம நீங்க எப்படி இந்தியர்களை இரண்டாவது உலக போரில் ஈடுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி, அதனால நாங்க அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு காங்கிரஸ் மந்திரி சபையெல்லாம் ராஜினாமா பண்றோம் அப்படின்னு ராஜினாமா பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்து வெள்ளையர்கள் ஆட்சி தான் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருந்துச்சு. நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்ததாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இன்றைய வரைக்கும் அதுதான் வரலாறு. சுதந்திரம் அடைந்த அந்த காலகட்டத்தில் இந்த சென்னை மாகாணத்திற்கு பிரதம அமைச்சராக இருந்தவர் ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியார். அந்த ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் அடைஞ்ச போது அவர் தான் தமிழ்நாட்டுக்கு பிரதம அமைச்சராகவும் இருந்தவர், முதலமைச்சராகவும் இருந்தவர். ஏன்னா அன்றைக்கு பிரதம அமைச்சர் தான் விடுதலைக்கு முன்னாடி, முதலமைச்சர் கிடையாது. ஏன்னா சென்னை மாகாணம் எல்லாத்துக்கும் சேர்த்து. அப்புறம் தான் அது முதலமைச்சராக மாறுச்சு. அந்த ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியார் காலத்திலே இங்கே பக்கத்துல கோவை பகுதியை சார்ந்த அவினாசிலிங்கம் செட்டியார் என்பவர் கல்வி அமைச்சராக இருந்தார்.
மீண்டும் இந்தி திணிக்கப்பட்டது. முதல் மொழி போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு, இரண்டாவது மொழி போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியார் ஆட்சி காலத்திலே கல்வி மந்திரியாக அவினாசிலிங்கம் செட்டியார் இந்த கோவை மாவட்டத்தை சார்ந்தவர். அதுவும் கட்டாய இந்தி தான். வெள்ளக்காரன் காலத்துல திணிச்சது மட்டுமல்ல, விடுதலை கிடைத்த உடனேயே அவர்கள் செய்த முதல் வேலை இந்தியை படியுங்கள், கட்டாயமாக படிக்கணும் அப்படின்னு சொன்னதுதான். அதற்கு பிறகு அந்த இரண்டாவது இந்திய எதிர் அந்த கட்டாய இந்தி திணிப்பை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய போராட்டம். அந்த போராட்டம் என்பது கும்பகோணத்தை தலைமையாக கொண்டு இயங்கியது. குடந்தை நகரத்தில் மிகப்பெரிய கருஞ்சட்டை படை இந்தியை எதிர்த்து போராடுகிறது. அடிச்சு சாக்கடையில தள்ளுறாங்க, ரத்த வெள்ளம். அன்னை மணியம்மையார் தலைமையில நடந்துச்சு அந்த இரண்டாவது இந்திய எதிர்ப்பு போராட்டம். அதற்கடுத்துதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல மூன்றாவது மொழி போர், மூன்றாவது இந்திய எதிர்ப்பு போராட்டம். தமிழ்நாடு முழுக்க பற்றி எரிந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம். இப்படி அவர்கள் தொடர்ச்சியாக திணிக்க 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 நாம் எதிர்த்து கொண்டே வருகிறோம் என்று சொன்னால் அதற்கு என்ன காரணம்னா நாம ஆழமா புரிஞ்சுக்கணும். இந்தி என்பது வெறும் மொழி மட்டும் அல்ல, வெறும் மொழி அல்ல, அது ஒரு பண்பாட்டு படையெடுப்பு. அது ஒரு பார்ப்பன வேத மத புராண இதிகாச புரட்டுக்களை நம் மீது கொண்டு வந்து திணிக்கிற பண்பாட்டு படையெடுப்பு. நீங்கள் இங்கிலீஷ் எவ்வளவு படிச்சாலும் சரி, எனக்கு முன்னாடி பேசிய ஒரு தோழர் சொன்னார், தமிழ் இது தமிழ் போராட்டம் இல்ல, இங்கிலீஷ் வந்துருச்சு அப்படின்னு. நீங்க இங்கிலீஷ் எவ்வளவு படிச்சாலும் சரிங்க, என்றைக்கும் உங்களுக்கு ஷேக்ஸ்பியர் நாடகத்திலே வருகிற ஒரு கதாநாயகன் கடவுளாக மாட்டான். என்றைக்கும் இங்கிலீஷ்ல இருக்கிற எந்த ஒரு பண்பாடும் உங்களிடத்துல எளிதிலே உங்கள் குடும்பத்தோடு ஒட்டி உறவாடி புகுந்து விடாது. நீங்க இங்கிலீஷ் எவ்வளவு படிச்சாலும் சரி, அந்த மொழியில இருக்கிற கதை மாந்தர்கள், இலக்கிய நாயகர்கள் உங்களுக்கு கடவுளாக்கப்பட மாட்டார்கள். ஆனால் இந்தி சமஸ்கிருதம் என்பது எப்படி என்று சொன்னால், இது இந்து மொழி, இது இந்திய மொழி, இது இந்தியாவின் மொழி, இது இந்து பண்பாட்டின் மொழி என்கிற பெயராலே கொண்டு வந்து திணிக்கப்படுகிற காரணத்தினாலே ராமன் நம்முடைய தமிழ்நாட்டின் பண்பாட்டு கதாநாயகனாக ஆக்கப்படுகிறார். இந்த விஷயத்துல தமிழ் புலவர்கள் கொஞ்சம் ஏமாந்ததனுடைய விளைவைத்தான் இன்றைக்கு நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய சங் பரிவார அரசியலுக்கு விதை சங்க காலத்திலேயே போடப்பட்டு விட்டது. அதனாலேதான் தமிழ் புலவர்களை மிக கடுமையாக கண்டித்தார் தலைவர் தந்தை பெரியார். வெறும் மொழியின் பெயராலே ஒரு மிகப்பெரிய பண்பாட்டு படையெடுப்பு ஆபத்தை உணராது போனீர்களே, எப்படி இது நடந்தது? தொல்காப்பியர் காலத்திலிருந்து பெரியார் கேட்கிறார், தமிழ் இலக்கிய எதை வேணாலும் எடுத்து போடு, பார்ப்பன பண்பாட்டு படையெடுப்பிற்கு ஆளாகாத ஒரு இலக்கியம் கூட இல்லையேன்னு சொன்னார் பெரியார். நீங்க எதை வேணாலும் எடுத்து புரட்டி பாருங்க. தொல்காப்பியர் தமிழுக்கு முதல் இலக்கணம் வகுத்தவர். தொல்காப்பிய இலக்கணம் பெரிதா என்றால் பெரிது, சிறந்ததா என்றால் சிறந்தது. உலகத்தின் எத்தனை அத்தனை வகை மொழி இலக்கணங்களுக்கும் தாயாக விளங்கக்கூடிய ஆற்றல் படைத்தது, அறிவு படைத்தது, பெருமை படைத்தது, மாற்று கருத்தில்லை. இன்றைய வரைக்கும் நாம் மாட்டை, மாட்டினுடைய கன்றை என்னவென்று சொல்லுகிறோம்? கன்று என்றுதான் சொல்லுகிறோம். மாடு கன்று, சின்னதா இருந்தா கன்று. ஆடு சின்னதா இருந்தா என்ன? குட்டி. ஆட்டை கன்று என்று சொல்ல மாட்டோம், மாட்டை குட்டி என்று சொல்ல மாட்டோம், மாட்டுக்குட்டின்னு சொல்ல மாட்டோம், ஆட்டுக்கன்றுன்னு சொல்ல மாட்டோம். இதுதான் தொல்காப்பிய மரபிலக்கணம். அப்பேற்பட்ட ஆற்றல் படைத்தது தொல்காப்பியம். தென்னம் இலையை கீற்று என்று சொல்ல வேண்டும், பனை இலையை இலை என்று சொல்லக்கூடாது, கீற்று என்று சொல்லக்கூடாது, ஓலை என்று சொல்ல வேண்டும். இன்றைய வரைக்கும் நாம் பின்பற்றுகிறோம். தென்னங்கீற்று பனங்கீற்று அல்ல, பணம் ஓலை, பனை ஓலை. அப்ப இப்படிப்பட்ட மரபு இலக்கணங்கள்லாம் பொருளதிகாரம், சொல்லதிகாரம், எழுத்ததிகாரம் எல்லாம் இருக்கிறது தொல்காப்பியத்திலே. ஆனா அதிலே ஒரு தொல்காப்பிய சூத்திரத்திலே சொல்லுகிறார், ஒரு பொருளை ஒருத்தரிலிருந்து நாம கேட்கிறோம்னு வச்சுங்க, அதற்கு மூன்று வகையான சொற்களை இலக்கணப்படுத்துகிறார் தொல்காப்பியர். என்ன மூன்று வகையான சொல்லுன்னா, தனக்கு கீழா இருக்கிறான் பாருங்க, தனக்கு மேலா இருக்கிறான் பாருங்க, ஒரு வறியவன் அல்லது தாழ்ந்தவன் தனக்கு மேலாக இருக்கிறவனிடத்துல ஒரு பொருளை கேட்கும் பொழுது ஈ என கேட்க வேண்டும். ஈ அப்படின்னு கேட்கணும். ஈ என்பது இரத்தல், பிச்சை எடுத்தல். அப்ப எப்படி கேட்கணும்? தனக்கு மேலா இருக்கிறவன் தனக்கு கீ அவனை விட கீழா இருக்கிறவன் போய் கேட்கும்போது ஈன்னு கேட்கணும். தனக்கு சமமாக இருக்கிறவன் இடத்துல, ரெண்டு பேரும் சமமா இருக்கிறாங்க, வர்க்க வேற்றுமை இல்லை, வர்ண வேற்றுமை இல்லை, சமமா இருக்கிறாங்க. அவர்களிடத்துல அந்த பொருளை கேட்கும் பொழுது தா என்று கேட்க வேண்டும். தன்னை விட உயர்ந்தவன், ஒரு உயர்ந்தவன் தன்னை விட தாழ்ந்தவனிடத்துல கேட்கும் பொழுது கொடு என்று கேட்க வேண்டும். தொல்காப்பிய இலக்கணம். ஒரு பொருளை இன்னொருவனிடத்திலிருந்து கேட்பதற்கு மூன்று வகையான சொற்கள். தன்னை விட உயர்ந்தவனிடத்தில் கேட்கும் பொழுது ஈ என இரத்தல், பிச்சையடு.
தனக்கு சமமான சமமான தன்மையோடு இருக்கிற தா அப்படின்னு கேளு. தனக்கு கீழா இருக்கவன் ஒரு பொருளை வச்சிருந்தானா கொடுன்னு வாங்கிக்க. கொடு என்பது அதிகாரம். கொடு, கொடுக்கிறியா இல்லையா? கொடு. அப்ப ஈ என்பது இரத்தல், கொடு என்பது அதிகாரம். இதையெல்லாம் பெரியார் கண்டித்தார். ஒரு இலக்கணம் வகுத்த இந்த சூழ்நிலையில இப்படியெல்லாம் இருக்கிறதே, இது எதனால? இது பார்ப்பன பண்பாட்டு படையெடுப்பினுடைய தாக்கத்தினால அல்லவா? அதே போல சங்க இலக்கியத்திலே ராமாயண மகாபாரத செய்திகள், பாரதத்துக்கு அந்த போர் நடந்தப்ப போய் சோறு போட்ட அரசன் இங்க இருந்தான் அப்படின்லாம் எழுதி வச்சிருக்கிறியடா, இதெல்லாம் சரியான்னு கேட்டார் பெரியார். மொழி என்பது ஒரு பண்பாட்டு அடையாளம், அதிலே மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த பண்பாட்டு அடையாளம் சீர்கெட்டு கிடக்கும் பொழுது அதை சீர்படுத்த நினைத்தவர் பெரியார். அது மட்டுமல்லாமல் அந்த மொழிக்கு ஆபத்து வந்த பொழுதும் முதன் முதலாக களம் அமைத்தவரும் பெரியார் தான். எனவேதான் தோழர்களே, மொழி போராட்டம் என்பது வெறும் மொழி போராட்டம் மட்டுமல்ல, இது ஒரு பண்பாட்டு திணிப்பை, பண்பாட்டு ஆதிக்கத்தை, வடவர் எதிர்ப்பை உள்ளடக்கிய போராட்டம். இங்கே நிறைய பேர் சொன்னார்களே, வடக்கு இன்னும் மோசமாக இருக்கிறது, பிற்போக்காக இருக்கிறது என்று அம்பேத்கர் சொல்றாருங்க. பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கர் சொல்லுகிறார், வடக்கு பிற்போக்கானது. அவர் வடக்குல பிறந்தவர். வடக்கு பிற்போக்கானது, தெற்கு முற்போக்கானது. தெற்கு எதையும் அறிவின் கண் கொண்டு சிந்திக்கிறது, முற்போக்காக சிந்திக்கிறது. ஆனால் வடக்கு என்பது எப்பொழுதும் பிற்போக்கு தன்மையிலே இருக்கிறது என்று சொன்னவர் வடக்கிலே பிறந்த அம்பேத்கர். எனவே தெற்கு ஏன் எப்பொழுதும் முற்போக்காக சிந்திக்கிறது என்று சொன்னால், ஏன் வடக்கை விட தெற்கு ஒருபடி உயர்ந்து இருக்கிறது என்று சொன்னா, இது இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல, பன்னெடும் காலமாக இருக்கிறது. அதற்கும் ஒரு கதையை எழுதி வைத்தான். சிவபெருமான் வடக்கிலே திருமணம் செய்த பொழுது எல்லோரும் வடக்கிற்கு போனதினாலே தெற்கு உயர்ந்து விட்டது, வடக்கு தாழ்ந்து விட்டது. அதை சமப்படுத்துவதற்காக அங்கு இருந்து அகத்தியனை சிவபெருமான் அனுப்பினார். அகத்தியன் இங்கே வந்து காலிலே அழுத்தினான், தெற்கு தாழ்ந்தது என்று ஒரு கதை எழுதி வைத்திருக்கார். இதுவும் இலக்கண மரபு, தமிழ் இலக்கணத்துல இருக்கு. இப்போ ஐஐடியில எல்லாம் அகத்தியரை பத்தி ஆராய்ச்சி பண்றதுக்கு புகுந்துட்டான் நிறைய பேர். மாட்டு மூத்திரம், அகத்தியர், இப்படி போயிடுச்சு தமிழ்நாட்டினுடைய அரசியல் போக்கு. ஏன் இந்த சங்கிகள் தொல்காப்பியனை விட்டுவிட்டு அகத்தியனை தூக்கி பிடிக்கிறார்கள் என்று சொன்னா, அகத்தியன் அங்கிருந்து தெற்கை, தெற்கின் உயர்வை அடக்குவதற்காக வந்தவன், அதனால அவனை தூக்கி பிடிக்கிறான். அப்ப இதையெல்லாம் ஆழமாக நீங்க உள்வாங்கிக் கொண்டு, தெற்கு ஏன் எப்பொழுதும் முற்போக்காக இருக்கிறது, வடக்கு ஏன் எப்பொழுதும் பிற்போக்காக சிந்திக்கிறது, தெற்கு ஏன் தாமரையை மலர விடாமல் தடுக்கிறது, வடக்கு ஏன் தாமரைக்கு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு சாகிறது, தெற்கு ஏன் எந்த ஒரு பொருளையும் அறிவின் கண் கொண்டு சிந்திக்கிறது, வடக்கு ஏன் மதவெறி கலவரத்திலேயே தன்னுடைய வாழ்நாளை கழிக்கிறது என்பதையெல்லாம் ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய பரந்து விரிந்த சமூக பார்வையோடு இந்த தலைப்பை அணுக வேண்டும். கொடுத்திருக்கிற நேரம் போதாது, நிறைய பேச வேண்டும். இருந்தாலும் இந்த கருத்தோடு சிந்தியுங்கள். வெறும் மொழி போராட்டமாக இதை சுருக்கிவிடக் கூடாது. இது ஒரு பண்பாட்டு படையெடுப்பை தடுத்து நிறுத்துவதற்கான போர். இன்றைய வரைக்கும் ஏன் சங் பரிவார் கும்பல் இஸ்லாமியர்களை எதிர்த்து கொண்டே இருக்கிறது என்று கேட்டால் அதற்கும் ஒரு காரணம் என்னவென்று சொன்னால், இந்த நாட்டில் சேரனாண்டான், சோழனாண்டான், பாண்டியனாண்டான், பல்லவனாண்டான், இன்னும் எத்தனையோ மன்னர்கள் ஆண்டார்கள். எந்த மன்னனும் இந்த மன்னன் அங்க படையெடுப்பான், அந்த மன்னன் இங்க படையெடுப்பான், திருச்சிக்காரன் மதுரைக்கு படையெடுப்பான், மதுரைக்காரன் கோயம்புத்தூருக்கு படையெடுப்பான். கேட்டா அது வந்து சேர நாடும்பான், இது பாண்டிய நாடும்பான், இது பல்லவ நாடு, அது தொண்டை நாடுன்னு எப்படியோ அடிச்சுக்கிட்டாங்க. ஆனா இத்தனை மன்னன் படையெடுத்தான்ல, இத்தனை மன்னனும் படையெடுத்து போனான்ல, பாடான் திணை என்று சங்க இலக்கியத்தில் ஒரு மரபு இருக்கிறது. அந்த பாடான் திணை என்பது என்னவென்று கேட்டால், ஒரு மன்னன் போர் எடுத்து செல்லும் பொழுது எதிரி நாட்டு மன்னனால் வீழ்த்தப்பட்டு செத்து வீழ்ந்தான் பாருங்க போர் வீரன், அவனுக்கு பாடக்கூடியது பாடான் திணை மரபு. பாடான் திணை என்கிற அந்த திணை அடிப்படையில் அவனை புகழ்ந்து பாட வேண்டும். இதுவரைக்கும் சங்க இலக்கிய காலத்திலிருந்து இதுவரைக்கும் ஒரு பார்ப்பானை எவனும் பாடான் திணையில எந்த புலவனும் பாடினதில்லை. காரணம், அவன் போருக்கு போனதில்லை, செத்ததும் இல்லை. அடிபட்டவன் செத்தவன் பூரா நம்மாளு. அப்போ இவ்வளவு மன்னர்கள் படையெடுத்தாங்க இல்லையா, அத்தனை மன்னர்களும் படையெடுத்து போகும் பொழுது முதலிலே இருப்பது சேரி. ஊருக்கு முதலிலே தலைவாயிலாக இருப்பது கிழக்கு பக்கம் வைத்திருப்பான் சேரியை பெரும்பகுதி. அங்கு சேரி இருக்கும். அந்த சேரிக்குள்ளே எதிரி நாட்டு படை புகுந்து அடிச்சு நகர்த்தி, ஒன்னும் பெரிய வேற்று நாட்டில இருந்தெல்லாம் வரல, சும்மா மதுரைக்காரன் திருச்சிக்காரன் அடிச்சான், திருச்சிக்காரன் சேலத்துக்காரன் அடிச்சான், சேலத்துக்காரன் கோயம்புத்தூர்காரன் அடிச்சான், அவ்வளவுதான். சேர நாடு, பாண்டிய நாடு, பல்லவ நாடு, தொண்டை நாடு, இப்படி அடிச்சுக்கிட்டான். அப்படி போகும் பொழுது முதலில் சேரியை அடிச்சு காலி பண்ணுவான். அதற்கடுத்து குயவர் தெரு மண்பாண்டம் செய்யறவன், அதற்கடுத்து வணிகர் வீதி இது பண்றவன், ஊருக்கு ஒதுக்குப்புறமா உழவர்கள், வேளாளர்கள், இப்படி நிறைய எல்லாரையும் அடிச்சு காலி பண்ணிட்டு படை நகர்ந்து போய்கிட்டே இருக்கும். ஊருக்கு நடுவில் கோவில், கோவிலை சுற்றில அக்ரஹாரம், எல்லா படையும் அப்படியே அட்டென்ஷன்ல வந்து நின்றோம். அதை தாண்டி உள்ள போகாது. எந்த நாட்டு படையும் இந்த நாட்டு மன்னன் எடுத்த எந்த படையெடுப்பும் அக்ரஹாரத்துக்குள்ளே நுழைந்ததில்லை. முத முதல்ல அக்ரஹாரத்துக்குள்ளே நுழைந்த படை என்று சொன்னா அது இஸ்லாமியர் படை தான்.
அடிச்சு நகர்த்தி படையெடுத்து உள்ள போகும்போது பாரபட்சம் பார்க்காம பாப்பானா இருந்தாலும் அடிச்சு நவுத்துனாங்க பாருங்க. அந்த காழ்ப்புணர்ச்சி தான் இன்றைய வரைக்கும் அந்த வெறுப்பு அவர்களுக்கு இஸ்லாமியர்கள் மேலே தொடர்ச்சியாக இருக்கு. முதன் முதல்ல இஸ்லாமியர் படையெடுப்பு வந்தாங்க, மன்னர்கள் வந்தாங்க இல்லையா, அவங்க தான் முத முதல்ல அக்ரகாரத்துக்குள்ளேயும் ஒரு படைய. இவன் என்ன வசந்தவன், ஏன்னா அவங்களுக்கு புரியல இந்த வர்ணாசிரம தர்மம், அதை பத்தி எல்லாம் கவலையே படல. அவங்க அடிச்சு நகர்த்தினாங்க. அந்த சமத்துவ கோட்பாடு தான் இவர்களுக்கு பிடிக்கல. இவங்க என்ன நினைச்சாங்க, மத்தவனெல்லாம் அடி, எனக்கு உயர்வா செய், மத்தவனையெல்லாம் வத, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, எனக்கு துலாபாரம் கொடு, எடைக்கெடை பொன் கொடு, அப்படித்தான் கொடுத்தார்கள் இந்த நாட்டு மன்னர்கள். இதையெல்லாம் தாண்டி முதன் முதலாக அக்ரஹாரத்திற்குள்ளும் நுழைந்த படை இஸ்லாமியர்களுடைய படைதான். எனவேதான் அருமை நண்பர்களை, இன்றைய வரைக்கும் சங் பரிவாரங்கள் இஸ்லாமியர்களை குறிவைத்து தாக்குகின்றன. இந்த சூட்சமங்களை எல்லாம் புரிந்து கொண்டு இந்த மொழிப்போர் களத்தை முன்னிற்போம், வென்றெடுப்போம். இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய கல்விக் கொள்கை என்பது மிக மிக ஆபத்தான, நம்முடைய கல்வி கண்ணை குருடாக்குகிற ஒரு மிகப்பெரிய கொள்கை. அந்த கொள்கையை முறியடிக்க வேண்டும். இங்கே மும்மொழி பேசுகிறார்கள், மூன்று மொழியை படியுங்கள் என்று சொல்லுகிறார்கள், வேறு ஒன்று வேண்டாம். அப்படி எந்த சங் பரிவார் கும்பலாவது சொன்னால் நீங்க தயவு செஞ்சு சொல்லுங்க, மும்மொழி கொள்கை என்பது இங்கே மட்டுமல்ல, நீ ஏன் இங்கே திரிக்கிறேங்கிற இல்ல, வடக்கே எவன் மூணு மொழி படிக்கிறான்னு கேளுங்க, மூணாவது அவன் எந்த மொழி படிக்கிறான்னு கேளுங்க. அது மட்டுமல்ல, இங்க தமிழ்நாட்டுல சிபிஎஸ்இல நீ மூணாவதா எந்த மொழியை சொல்லி கொடுக்கிறேன்னு கேளுங்க. இதை கேட்டாலே போதும் சங் பரிவார்கள் பின்னங்கால் பிடரில் பட தெரித்து ஓடுவான். மும்மொழி என்பதெல்லாம் ஏமாற்று வேலை. அவர்கள் திணிப்பது பண்பாட்டு படையெடுப்பு, தமிழ்நாட்டின் கல்வி கண்ணை முடக்குகிற முயற்சி. அந்த முயற்சியை இணைந்து முறியடிப்போம். நன்றி, அன்பு வணக்கம்.